உசிலம்பட்டி அருகே கிராமத்திற்கு பேருந்து வசதி கோரி கிராம மக்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி தாலுகாவில் உள்ள மயிலாடும்பாறையில் இருந்து மதுரை மாவட்டம் பேரையூர் தாலுகாவில் உள்ள மல்லபுரம் வரை மலைப்பகுதியில் சாலை வசதி அமைக்கப்பட்டுள்ளது. ஆனால் இதுவரை பேருந்து வசதி செய்து தரப்படவில்லை. எம் கல்லுப்பட்டியிலிருந்து மல்லபுரம் வழியாக மயிலாடும்பாறைக்கு பேருந்து வசதி ஏற்படுத்தப்பட்டால் சுமார் 50க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் பயன்பெறுவார்கள். இப்பகுதி மக்கள் சுமார் 30 ஆண்டுகளாக பேருந்து வசதி கேட்டு அரசிடம் பலமுறை மனு கொடுத்தும் பதில் இல்லை. இந்நிலையில் எம் கல்லுப்பட்டியில் இருந்து மயிலாடும்பாறைக்கு அரசு பேருந்து வசதியை ஏற்படுத்த கோரி எம் கல்லுப்பட்டி கிராம மக்கள் ஒருநாள் அடையாள உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து அரசு உரிய நடவடிக்கை எடுக்காவிட்டால் அடுத்த கட்டமாக சாலை மறியல் மற்றும் 50 கிராமங்கள் பாராளுமன்ற தேர்தல் புறக்கணிப்பு போன்ற நடவடிக்கைகளில் ஈடுபடப் போவதாக தெரிவித்துள்ளனர்.
வேண்டும் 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 வேண்டும். மாவட்ட நிர்வாகமே வேண்டும் வேண்டும். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். பஸ் வசதி இல்லாத மாவட்ட நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம்.
கல்லுப்பட்டி கடமலைக்குண்டு மயிலாடும்பாறை சாலையை விரிவாக்கம் பண்ணி பஸ் வசதி அளிக்கணும்னு சொல்லி இன்று ஒரு நாள் உண்ணாவிரதம் எம் கல்லுப்பட்டியில் நடந்து கொண்டிருக்கிறது. எங்களுடைய கோரிக்கையை ஏற்று மாவட்ட நிர்வாகமும் தமிழக அரசும் சாலை விரிவாக்கம் செய்து, வனத்துறையும் சேர்ந்து சாலை விரிவாக்கம் செய்து எங்களுக்கு மல்லப்புரத்திலிருந்து கடமலைக்குண்டு மயிலாடும்பாறைக்கு பஸ் வசதி செய்து கொடுக்கணும்னு தமிழக அரசுக்கும் மாவட்ட நிர்வாகத்துக்கும் இந்த போராட்ட குழு கோரிக்கை வைக்கிறோம். இந்த கோரிக்கை ஏற்கப்படவில்லைன்னா நாங்க ஒரு அடுத்த மாதம் தேனி மாவட்டம் கானாவிலக்கில், தேனி மாவட்டம் கானாவிலக்கில் ஒரு மிகப்பெரிய 5000 நபர்களை திரட்டி ஒரு மிகப்பெரிய சாலை மறியல் பண்ணலாம் அப்படின்னு இருக்கோம். அதுபடி தீர்மானம் நிறைவேற்றிருக்கோம். அதுக்கும் அரசும் மாவட்ட நிர்வாகம் செவிசாய்க்கவில்லை என்றால் வரும் பாராளுமன்ற தேர்தலை சேடப்பட்டி யூனியனில் இருக்கும் ஒரு 20 கிராமங்களும், தேனி மாவட்டம் கடமலைக்குண்டு ஒன்றியத்தில் இருக்கும் ஒரு 30 கிராமங்களும் தேர்தலை புறக்கணிக்க போறோம் என்று ஒரு இந்த தீர்மானம் நிறைவேற்றியிருக்கோம். இதை அரசு செவிசாய்த்து எங்களது கோரிக்கை ஏற்கப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.